சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். பசுக்களை லக்ஷ்மி தேவியாக நினச்சி நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட பசுக்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுத்தோம்னா நம்ம தெரியாமல் செஞ்ச பாவம் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கிடும். கொலை, திருட்டு இதனால் உண்டாகிற பிரம்மகத்தி தோஷமும் விலகிடும். 16 அகத்திக்கீரை கட்டை பசுவுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப நாளாக திதி கர்மம் செய்யாமல் இருந்திருந்தோம் அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய பாவமும் நீங்கிடும். பித்ரு தோஷம் இருந்தாலும் சரியாயிடும். பசுவை ஒரு தடவை பிரதட்சணம் செஞ்சால் பூலோகம் ஃபுல்லாக பிரதட்சணம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பசுவுக்கு பூஜை செய்கிறதுனால பிரம்மா, சிவன், விஷ்ணு 3 தெய்வத்தை வணங்குற பலனும் புண்ணியமும் கிடைக்கும். பசுவுக்கு சாப்பிட்றதுக்கு புல் கொடுத்தாலும் சரி, அதோட கழுத்து பகுதியில் தடவி கொடுத்தாலும் சரி, கொடிய பாவம் கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். பசுக்கள் எல்லாம் மேய்ஞ்சிட்டு வீடு திரும்புறத சந்தியா காலம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப புண்ணியமான நேரமும் கூட. பசுக்கள் நடக்கும்போது கிளப்பி விடுற புழுதி நம்ம உடல்ல பட்டா 8 வகையான புண்ணிய ஸ்நானத்துல ஒன்னாவும் மதிக்கப்படுது. பசு கால்பட்ட தூசியத்தான் மாமன்னர்களும் பூசிக்கிட்டாங்க. பசு மானு கத்துற ஓசை கூட அந்த இடத்துக்கு மங்களத்தை கொடுக்கும். பசு இருக்கிற இடத்துல அது கிட்டக்க உட்காந்து சொல்ற மந்திர ஜபமோ தர்ம காரியமோ 100 மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். மனுஷங்க கண்ணுக்கு தெரியாத யம தர்மராஜா, யம தூதர்கள் கூட பசுவோட கண்ணுக்கு மட்டும் தெரிவாங்க. அதனாலதான் ஒருத்தங்க இறந்து போகிறதுக்கு முன்னாடி பசுமாடு சத்தம் போடுது. இறந்து போனதுக்கு அப்புறமா பரலோகத்துக்கு போற ஜீவன் அசிபத்திர வனத்துல வைதரண்ய நதியை கடக்க முடியாம தவிக்கும். வைதரண்ய நதினா மலம், சளி, சுடுநீர் ஓடும் நதி. பூலோகத்துல அவங்க இருக்கும்போது பசுதானம் செஞ்சாங்க அப்படின்னா இந்த கஷ்டம் அவங்களுக்கு வராது. அவர் தானம் செஞ்ச பசுமாடு அங்க வந்துடும். அதோட வாழை பிடிச்சுக்கிட்டே வைதரண்ய நதியை கடந்துடலாம்னு கருட புராணம் சொல்லுது. இப்பேற்பட்ட கோமாதாவை பாதுகாப்பும் பூஜை செய்வோம். இந்த மாதிரி வீடியோஸ்க்காகவும் சிவபெருமானை பற்றி நிறைய தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.